துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து இவை நடந்தே தீரும் என்று கருதக்கூடிய வகையில் சுக்கிரனின் இடம் மாறுதல் காரணமாக எந்தெந்த நிகழ்வுகளில் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது என்பதை துல்லியமாக சற்று சுருக்கமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கின்ற சுக்கிர பகவான் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமென்று சொல்லக்கூடிய பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் நுழைந்து பயணிக்கிறார். துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானோடு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் சேர்க்கை பெற்று ஐந்தாம் இடத்தை பலப்படுத்துகிறார். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியோடு சேர்க்கை பெற்று பூர்வ புண்ணியஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இந்த தருணத்தில் அபரிவிதமான யோகங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உருவாகக்கூடிய மிகச்சிறந்த வாய்ப்புகள் மிகவும் பலமாக கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் அதுவாகவே நடந்தேறக்கூடிய நல்லவைகள் என்று கருதக்கூடிய விதத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் பல்வேறு விதங்களான நற்பலன்களை இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய மிகச்சிறந்த நேரமாக இந்த sukra peyarchi காலகட்டத்தின் துவக்கத்திலிருந்தே சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை பலமாக ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிர பகவானும் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் சனி பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று பஞ்சமசனியாக பயணித்துக் கொண்டிருக்கும் போது அவருடன் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் சேர்க்கை பெற்று இருவரும் தங்களுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார்கள். இப்படிப்பட்ட அமைப்பு உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான சிரமங்கள், தடைதாமதங்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு மிகப்பெரிய அளவிலான சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறப்பான தருணமாக இந்த sukra peyarchi காலகட்டம் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் ராசிநாதனான சுக்கிரனும் ராஜயோகாதிபதியான சனியும் உறுதி செய்கின்றனர். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு சனி பகவான் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவே இருவரும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது அதிரடியான மிக பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. ஏனெனில் சுக்கிர பகவான் தனித்து செயல்படுவதை விட மற்ற கிரகநிலைகளோடு சேர்க்கை பெற்று பயணிக்கும்போது மாறுபட்ட அபரிவிதமான நற்பலன்களை வாரி வழங்குவார். இந்த வகையில் பார்க்கின்றபோது இந்த தருணத்தில் உங்களுக்கு சுக்கிரன் சனியோடு சேர்க்கை பெற்று இருப்பதால் அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் நவக்கிரகங்களிலேயே மிகப்பெரிய அளவிலான திடீரதிர்ஷ்டங்களையும் மாறுதல்களையும் வாரி வழங்கக்கூடிய மிக முக்கியமான கிரகங்களாக கருதப்படக்கூடிய சுக்கிர பகவானும் சனி பகவானும் திகழ்கின்றன. இப்படிப்பட்ட இந்த இரண்டு கிரகங்களும் இயற்கையிலேயே ஒருவருக்கொருவர் நட்பு கிரகங்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த இரண்டு கிரகநிலைகளும் சேர்க்கை பெறக்கூடிய இந்த நேரம் என்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் பல்வேறு விதங்களான விஷயங்களில் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. சனி மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை என்பது பணவரவு உயர்வுக்கான சாத்தியக்கூறுகளையும் எதிர்காலத்தை பற்றியான அச்சத்தையும் விளக்கக்கூடிய விதத்திலும் நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கும். இந்த விதத்தில் பார்க்கின்றபோது பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்போது சனி பகவான் மற்றும் சுக்கிர பகவானுடைய சேர்க்கை அமோகமான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் அஸ்திவாரமிடக்கூடிய மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கண்டிப்பாக கருதப்படுகிறது.
உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் கோச்சாரத்தில் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை வாரி வழங்குவார். இவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான இடமாகவும் இருக்கக்கூடிய பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பதால் பன்மடங்கு அதிக அளவிலான நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களை துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே அதுவாகவே நடந்தேறக்கூடிய நல்லவைகள் என்று கருதக்கூடிய விதத்தில் பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரனும் ராசியின் ராஜயோகாதிபதியான சனி பகவானும் பன்மடங்கு அதிக அளவிலான நற்பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு வாரி வழங்குகிறார்கள். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு லாபகரமாக அமையும். சொத்து, வீடு, நிலம், வீட்டுமனை, வண்டி வாகனங்கள் என அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சிகளில் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த தடைதாமதங்கள் முழுவதுமாக விலகும். என்பது மட்டுமில்லாமல் அந்த அசையும் அசையா சொத்துக்களை உங்களுடைய பெயரில் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் சிரமங்களும் சிக்கல்களும் தடைதாமதங்களும் இல்லாமல் மிகச்சிறப்பாக உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், காரியதடைகள் என அனைத்தும் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு முழுவதுமாக நீங்கி எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாக நிறைந்து வாரி வழங்குகின்றன. எனவே பெரிய அளவிலான சிரமங்கள் முழுவதுமாக நீங்கி நல்ல வளர்ச்சிகளுக்கு வழிவகுத்துக் கொள்ளக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராசிநாதனான சுக்கிர பகவானின் அமைப்பு அபாரமான மாறுதல்களை அதுவாகவே ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் குரு பகவான் வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவான் பஞ்சமஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி தைரிய சகாயஸ்தானத்திற்குள் ராஜகிரகமான சூரியன் மற்றும் புத்திக்கு அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபதி யோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக பெரும்பான்மையான கிரகங்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்லபல முன்னேற்ற அதிர்ஷ்டங்களை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச்சிறப்பான பிரம்மாண்டமான நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான அற்புதமான அதிர்ஷ்டங்கள் இந்த தருணத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தமட்டில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாகவும் நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்திலும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தடைகளாக இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், காரியதடைகள் அனைத்தும் முழுவதுமாக விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் விலகி உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி காணக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது.
இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத வீண்விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற குடும்ப பிரச்சனைகள் முழுவதுமாக விலகும். நல்லபல முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை பெறக்கூடிய விதத்திலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பன்மடங்கு அதிக அளவிலான ஆனந்தமும் நிலவக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல சந்தர்ப்பங்கள் இனிதாக நிறைந்து அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான அருமையான நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக மாறுகிறது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றன. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் முழுவதுமாக நீங்கும். மனநிம்மதியும் மகிழ்ச்சியும் மன அமைதியும் பெறக்கூடிய விதத்தில் உத்தியோகம் ரீதியான பணிகளில் மிகச்சிறந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மூத்த அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு சாதகமாக அமையவிருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிக அளவிலான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு. துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தசாபுத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற பதவி உயர்வுகள் வருமான உயர்வுகள் நிரந்தர வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான வாய்ப்புகள் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் உங்களுக்கு இனிதாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறையில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பொருளாதார ரீதியான சிரமங்கள் முழுவதுமாக விலகும். உங்களுடைய புதிய முயற்சிகளை நீங்கள் துணிந்து செயல்படுத்த முடியும். அவை அனைத்தும் பிரம்மாண்டமான வெற்றிகளை உருவாக்கி கொடுப்பதற்கான மிகச்சிறப்பான அமைப்பு அமைந்துள்ளது. நல்ல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு சுகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சூரிய பகவானோடு சேர்க்கை பெறும்போது உங்களுக்கு ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகள் உயர்பதவிகள் புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். சுக்கிரன் மனோகாரகன் உடல்காரகனாக இருக்கக்கூடிய சந்திர பகவானோடு சேர்க்கை பெறும்போது எதிர்பாராத பிரம்மாண்டமான பெருந்தொகையான பணவரவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கிக் கொடுப்பார். சுக்கிர பகவான் தோஷமற்ற கிரகமான முழுமையான சுபகிரகமான குருபகவானோடு சேர்க்கை பெறும்போது பல்வேறு விதங்களான மங்களகரமான நிகழ்வுகளை நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த மாதிரியாக சுக்கிரன் ஒவ்வொரு கிரகங்களுடனும் சேர்க்கை பெறும்போது வேறுபட்ட நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடிய சுக்கிர பகவான் நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி பகவானோடு சேர்க்கை பெறும்போது உங்களுடைய பணவரவுகளை வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் உத்தியோகம் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த வாய்ப்புகளை சிறப்பாக அமைத்துக் கொடுப்பார். என்பது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். ஏனெனில் உத்தியோகம் வியாபாரம் தொழிலுக்கு காரணகர்த்தா சனி பகவான், பணவரவுக்கு சுகபோகங்களுக்கு காரணகர்த்தா சுக்கிர பகவான். இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெறும்போது உத்தியோகம் வியாபாரம் தொழில் ரீதியாக மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுப்பார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் தாக்கங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களாக சுக்கிரன் மற்றும் சனி இரண்டு கிரக நிலைகளுமே கருதப்படுகின்றன.
இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய வலிமை வாய்ந்த இரண்டு கிரகநிலைகளும் அபரிவிதமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான அமைப்பில் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதீதமான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிவகுத்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்ட உயர்நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். என்பது மட்டுமில்லாமல் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அருமையான சந்தர்ப்பங்களை சுக்கிர பகவான் உருவாக்கி கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் கடந்த காலங்களில் உங்களுக்கு நிகழ்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் இந்த தருணத்தில் மாறுவதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்ட பல்வேறு விதங்களான அனுபவ அறிவுகள் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல மாறுதல்களை கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அருமையான மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த தருணம் அமைகிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. கலைத்துறையின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஈடுபடக்கூடிய கலைத்துறை சார்ந்த பணி முயற்சிகளில் பிரம்மாண்டமான வெற்றிகள் உங்களை தேடி வரும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் இந்த தருணத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் அது உங்களுக்கு லாபகரமாக அமையும் என்பதை உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உறுதி செய்கிறார். அரசியல் ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் முழுவதுமாக விலகும். நல்ல பொறுப்புகளும் பதவிகளும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே உங்களை வந்து சேரும். அதுவாகவே மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயம் சார்ந்த விஷயங்களில் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய விதத்தில் விளைச்சல்களும் வருமானங்களும் அதிகரித்து திருப்திகரமாக இருக்கும். விவசாயத்திலிருந்து கொண்டிருந்த தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் அனைத்தும் முழுவதுமாக நீங்கும். கால்நடை வளர்ப்பிலும் நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் தங்குதடையில்லாமல் உங்களை வந்து சேரும். பரிகாரம். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தை துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வியாழக்கிழமை விரதமிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகியம்மன் ஆலயத்திற்கு சென்று வராகியம்மனை தரிசனம் செய்யுங்கள்.